வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு உடல். அன்பர்களே, பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல் என்று மூன்று உடல்களை பார்க்கிறோம். இன்று இந்த உடல் என்று நாம் சிந்தனை செய்வதற்கு இந்த பருவுடல் என்பதை நாம் எடுத்துக்கொள்வோம். இந்த பருவுடல் என்பது இயங்குகிறது என்று சொன்னால் அது நுண்ணுடலும் காந்த உடலும் இல்லாமல் இந்த பருவுடல் இயங்காது என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். ஆனால் விஞ்ஞான ரீதியாக பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பருவுடலை பருவுடலாக மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு விஞ்ஞானம். இப்போ இந்த பருவுடல் ஒரு உடல் அமைப்பாக, ஒரு உருவமாக இருக்கிறது. சரி, மரணம் என்று வந்துவிட்டால் இந்த உருவம் சிதைந்து விடுகிறது. எப்படி இது உருவமாக இருக்கிறது, ஏன் சிதைந்தது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் விஞ்ஞானத்தில் பதில் என்பதே இல்லை. பதில் என்பதே இல்லை என்று சொன்னால், பதிலே தெரியாத ஒரு நிலைக்கு போய் நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு பெயர்தான் விஞ்ஞானம் என்று சொல்லலாம். ஆனால் அதைத்தான் இன்றைய சமுதாய மக்கள் தூக்கி வைத்துக்கொண்டு அதுதான், அது சொன்னால்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று ஒரு வேதனையின் விளிம்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதற்காக விஞ்ஞானம் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் விஞ்ஞானத்துக்கும் அப்பாற்பட்டு சில மெய்ஞான உண்மைகள் இருக்கிறது. அதை அனுபவத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் கூட, நாங்கள் துன்பம் என்ற அனுபவத்தை அனுபவித்து துன்பமாக மாறினாலும் மாறுவோம், ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஒரு பிடிவாதமாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை இன்றைய கல்வி நிலையங்களும் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பது ஒரு வேதனைக்கான விஷயம். இதை உருவாக்குபவர்களெல்லாம் ஆசிரியர்கள். குரு குரு என்பவர் அதாவது வாழ்க்கை உண்மைகளை, வாழ்க்கை தத்துவங்களை மக்களுக்கு உணர்த்துபவர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்று குரு என்ற பெயர் மாறி ஆசிரியர் என்று மாறிய பின் இது உண்மைகளெல்லாம் அப்படியே விட்டுவிட்டு நிரூபணம் செய்வது மட்டும்தான் உண்மை, மற்றதெல்லாம் பொய் என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயத்தை நாம் பார்க்கிறோம். சரி, இப்போ இந்த பருவுடல் என்பது எப்படி உடல் என்ற உருவமாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த பருவுடல் எதனால் ஆனது, விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது? இது செல்களால் ஆனது என்று சொல்லுகிறது. ஆனால் தத்துவம் என்ன சொல்லுகிறது? இது பஞ்சபூதங்களால் ஆனது என்று சொல்லுகிறது. பஞ்சபூதங்களாக இருந்தாலும் அது செல்களால் தானே இருக்கிறது. ஆமாம், ஆனால் இது செல்களால் ஆனது என்று சொல்லக்கூடியதை மெய்ஞானம் என்ன சொல்லும் என்று சொன்னால், அது அணுக்களால் ஆனது என்று சொல்லும், அணுக்களின் கூட்டு என்று சொல்லும். பஞ்சபூதங்களால் ஆனது என்று சொன்னால் பஞ்சபூதங்கள் எதனால் ஆனது? அணுக்களின் கூட்டால் ஆனது. அப்போ இந்த உடல் அதை பிரித்து பார்த்தோம் என்று சொன்னால் உறுப்புகளாக நாம் பிரித்து பார்க்கலாம். உறுப்புகளை பிரித்து பார்த்தோம் என்று சொன்னால் திசுக்கள், நரம்புகள் என்று அது பிரித்து, சதை நரம்பு என்று வந்து, அதன் பிறகு திசுக்கள் என்று வந்து, அதன் பிறகு செல்கள் என்று வந்து நின்றுவிடும். இப்போ ஒரு செல் என்று எடுத்துக்கொள்கிறோம் என்று வைத்துக்கொள்ளுங்கள். அந்த செல் பல, அதாவது அணு பரமாணுக்கள் என்று சொல்லுவோமே, விண் துகள்கள் என்று சொல்லுவோமே, அதற்குள்ளாக பல விண்துகள்கள் இருக்கக்கூடியதை நாம் உணர்கிறோம். சரி, இப்போ ஒரு செல் என்று எடுத்துக்கொண்டாலே அது விண் என்ற நுண்துகள்களின் ஒரு நெருங்கிய இயக்கம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். சரி, இப்போது இப்போ இந்த செல்களெல்லாம் சேர்ந்து திசுக்கள், திசுக்களெல்லாம் சேர்ந்து சதைகள், சதைகள் சேர்ந்து உறுப்புகள், உறுப்புகள் சேர்ந்து உடல் என்று சொல்லுகிறோம். சரி, இப்போது இந்த உடலுக்கு உள்ளாக, இந்த பருவுடலுக்கு உள்ளாக என்ன இருக்கிறது என்று சொன்னால், நுண்ணுடல் என்ற உயிர் இருக்கிறது. அதிலிருந்து வெளிப்படும் காந்தம் இருக்கிறது. அதுதான் காந்த உடல். இந்த காந்தம் என்பது இந்த விஞ்ஞானம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செல்கள் இருக்கிறது அல்லவா, அந்த ஒவ்வொரு செல்களையும் இறுக்கி இணைத்து பிடித்து கொண்டு இருக்கிறது. அதனால்தான் இந்த உருவம் உருவமாக இருக்கிறது என்பது மெய்ஞானம். இப்போ செல்கள் அடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வது விஞ்ஞானம். செல்களை அடுக்கி வைத்தால் அது அப்படியே நிற்க வேண்டுமே, சரிந்து விடக்கூடாதா? சரிந்து விடுமே. அது சரிந்து விடாமல் எப்படி நிற்கிறது, எப்படி இந்த உடல் உறுதியாக இருக்கிறது என்பதை பார்த்தால் அது காந்த உடலாகிய அந்த உயிர் ஆற்றல் ஒவ்வொரு செல்களுக்குள்ளாகவும் நுழைந்து வெளியேறி, நுழைந்து வெளியேறும் பொழுது ஒரு புறம் நார்த் போல், இன்னொரு புறம் சவுத் போல் என்று வரும். அப்போ ஒரு செல்லுக்கும் இன்னொரு செல்லுக்கும் இடையில என்ன வரும்? நார்த்து சவுத்து வரும். அப்போ north pole south pole attract each other. இந்த அடிப்படையில் தான் செல்கள் இணைப்பாக இருக்கிறது. இந்த காந்தத்தினுடைய திணிவு குறையும் போது உறுதி குறைகிறது. இந்த காந்தம் என்ற அந்த காந்த உடல், உயிர் என்ற நுண்ணுடல் உடலை விட்டு வெளியேறிவிட்டால் அங்கு இணைப்புக்கான காந்தம் இல்லை. அதனால் அது சிதைந்து விடுகிறது. அதுதான் மரணம். இவ்வளோதாங்க. சரி, இப்போது இந்த உடலுக்கு தேவையான அந்த ஆற்றல் நமக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? அந்த ஆற்றலை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம்? பஞ்சபூதங்களாகவே எடுத்துக்கொள்கிறோம். அவ்வளோதான். இந்த ஆற்றல் உணவு என்பது இந்த மண்ணின் தத்துவமாகவும், நீர் என்பது நீரின் தத்துவமாகவும், வெப்பம் என்பது உஷ்ணத்தின் தத்துவமாகவும், காற்று என்பது மூச்சு. இதன் அடிப்படையிலே இந்த நான்கும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். இப்போ இதை எடுத்து அதை எடுப்பது முழுவதும் பயன்பாட்டுக்கு வருமா என்றால் இல்லை. இதை எடுத்து அதில் அந்த ஆற்றல் என்பது மட்டும் பிரித்தெடுக்கப்படுவது என்பதுதான் இந்த உடலை பராமரிப்பதற்காக நாம் செய்யக்கூடிய அந்த தேவைகள் மூன்று என்று சொல்லுகிறோம். அப்போ அதுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஜீரணம் என்று இன்றைய சிந்தனையிலே அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜீரணம் ஜீரணம் என்றால் உள்ளே செல்வதும் அதில் ஆற்றல் பிரித்து எடுத்த பிறகு அந்த கழிவு வெளியேறுவதும், இதுதான் ஜீரணம் என்று சொல்கிறோம். நாம் ஜீரணம் என்று சொன்னால் உணவு ஜீரணம் என்று அதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். காற்று கூடத்தான் உள்ளே செல்கிறது, அதில் ஆக்சிஜன் எடுக்கப்பட்டு அந்த கார்பன் வெளியே தள்ளுகிறது, கழிவு வெளியேறுகிறது. அங்கும் அது ஜீரணம்தான் நடக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் உள்ளே செல்வதும் வெளியேறுவதுமான அந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது. இடையில் இந்த உடலுக்கு தேவையான ஆற்றல் பிரித்து எடுக்கப்படுகிறது. இதுதான். அப்போ இது உள்ளே வருவதும் வெளியேறுவதும் என்ற இரண்டு அந்த இயக்கங்கள் இது எல்லா உறுப்புகளிலும் நடைபெறுகிறது. நுரையீரலில் அதே போல நடைபெறுகிறது. மூச்சு உள்வாங்குவதும் வெளியேறுவதும், வெளியேறும்போது கழிவு வெளியேறுகிறது, உள்வாங்கும் போது தூய ஆற்றல் உள்ளே வந்து அது கிரகிக்கப்படுகிறது. இப்போ இருதயம் என்று எடுத்துக்கொண்டால் அசுத்த ரத்தத்தை உள்வாங்கி சுத்த ரத்தத்தை வெளியேற்றுகிறது. அப்போ அசுத்த ரத்தம் எப்படி சுத்தமாகிறது? நுரையீரலில் வந்த அந்த ஆக்சிஜன் அந்த இரத்தத்தை சுத்தம் செய்து அதில் இருக்கக்கூடிய அசுத்தத்தை எல்லாம் நுரையீரலுக்கு அனுப்பி நுரையீரலிலிருந்து கார்பன் வெளியேறி விடுகிறது. அப்போ ஒன்றோடு ஒன்று இணைந்து செய்யக்கூடிய அந்த பணி.
அப்போ இருதயமும் அதே மாதிரி தான் வேலை செய்யுது. எல்லா இடத்திலும் உள்வாங்குவதும் வெளியேற்றுவதும் என்ற அந்த நிகழ்வு நடக்கிறது. இது எதை அடிப்படையாக கொண்டு நடக்கிறது, எது நடத்துகிறது என்று சொன்னால், இப்போ அந்த இரண்டு தன்மைகள், ரெண்டு ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோமே, ஒரு ஆற்றல் தான் இதையெல்லாம் நடத்துகிறது. அது இரண்டு தன்மையுள்ள ஆற்றல் என்று சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? காந்த ஆற்றல் என்பது நமக்கு ஞாபகம் வரும். கா காந்தம் என்று சொன்னால் அங்கு attractive force and repulsive force. அப்போ ஈர்க்கும் ஆற்றல், தள்ளும் ஆற்றல், இந்த ரெண்டின் அடிப்படையில் தான் இந்த ஜீரணம் என்பதே உடலுக்குள்ளாக நடைபெறுகிறது. அப்போ இந்த உடலில் உள்ளே இருக்கக்கூடிய இயக்கத்தை இயக்குவது என்பதும் இந்த காந்த உடல் என்று சொல்லக்கூடிய அந்த காந்த சக்தி தான். அப்போ உடலை பராமரிப்பதும் அதே சக்தி தான், உடலை இயக்குவதும் அதே சக்தி தான். அப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு ஆற்றல், தள்ளும் ஆற்றல் என்பது தான் இங்கு உணவை உள்வாங்குவதும் கழிவை வெளியேற்றுவதும் என்று நடக்கிறது. அப்போ எந்த ஒன்றாக இருந்தாலும் உள்வாங்குதல், வெளியேற்றுதல், இந்த இரண்டு நிகழ்வுகள் தான் இயக்கத்தில் நடந்து கொண்டே இருக்கும். அது எல்லா உறுப்புகளிலும் நடக்கும் என்பது உண்மை. சரி, இப்போது அந்த இந்த இயக்கம் முழுவதும் ஆற்றல் என்ற இந்த ஜீ ஜீவகாந்தம் என்ற காந்த ஆற்றலை கொண்டுதான் இயங்குகிறது மற்றும் உடல் பராமரிக்கப்படுக பராமரிக்கப்படுகிறது என்று சொல்கிறோம். சரி, இந்த உடலின் இயக்கம் என்று வரும் பொழுது அதில் அந்த கிரகித்தல், ஆற்றலை எடுத்தல், கழிவை வெளியே தள்ளுதல், எப் எவ்வளவு ஆற்றலை எடுக்கிறோம், எப்பொழுது வெளியே தள்ளுகிறோம், எவ்வளவு எடுக்க வேண்டும், எவ்வளவு அந்த ஜீரணம் என்பதற்கான ஆற்றல் வேண்டும், எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவு ஒன்று வேண்டும் அல்லவா? ஆற்றல் மட்டும் இருந்தால் போதுமா? அறிவு இல்லாமல் எப்படி அது சரியாக வேலை செய்யும் என்று பார்க்கும் பொழுது அதற்கு அப்போ இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தால் இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது. அப்போ இந்த உடலுக்குள்ளாக காந்தம் என்ற ஆற்றலும் அறிவும் இணைந்துதான் இந்த இயக்கம் முழுவதையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர வேண்டும். அப்போ இந்த உடலை வெறும் பருவுடலாக பார்த்தோம் என்று சொன்னால் அதில் இயங்குகிற இயக்கத்தை எப்படி இயங்குகிறது என்பதெல்லாம் விட்டுவிட்டு அதனுடைய இயக்கத்தை மட்டும் கவனிக்கக்கூடியது இன்றைய விஞ்ஞானமாக இருக்கிறது. அனாட்டமி என்று சொல்லுகிறார்கள். அனாட்டமி எப்படி படிக்கிறாங்க? உயிரில்லாத உடலை வைத்து அனாட்டமி படிக்கிறாங்க. அப்புறம் பிசியாலஜின்னு படிக்கிறாங்க. இந்த பிசியாலஜி தான் முழுமையாக உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளின் இயக்கம்.
ஒரு உணவை ஜீரணிக்க வேண்டும் என்று சொன்னால் எத்தனை உறுப்புகளினுடைய வேலை நடைபெறுகிறது. அப்போ ஒவ்வொரு உறுப்புகளும் என்னென்ன மாதிரியான வேலை செய்கிறது என்பதைத்தான் பிசியாலஜி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த உறுப்புகளை இயக்குவது எந்த ஆற்றல், அதை இயக்குவதற்கான அறிவு எங்கு இருக்கிறது என்பது மட்டும் இந்த விஞ்ஞானத்துக்கு இன்னும் கண்டு உணரப்படவில்லை. அப்போ இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது என்றதை ஒற்றுக்கொள்ள வேண்டும். உடலுக்குள்ளாக உயிர் என்ற நுண்ணுடல் இருந்து அதில் காந்த உடல் வெளிப்படும் பொழுது மட்டும்தான் உடலில் இயக்கம் நடைபெறும் என்பதை உணர வேண்டும். அப்போ அந்த உயிரை இன்னும் உணராத விஞ்ஞானம் அதனால் உயிர் ஆற்றல் என்ற காந்தத்தை உணரவில்லை. அப்போ இந்த அடிப்படையிலே நாம் உடல் என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். உடலுக்கு அறிவு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்கிறோம். தேவை என்று சொன்னால் அந்த தேவையை அந்த உடல் கேட்கும். குளிருது அப்படின்னு சொன்னோம்னா அதை நமது மூளையின் மூலமாக உணர்த்தும் இந்த உடலின் அறிவு. ஒரு போர்வையை பொத்து அப்படின்னு. பசி எடுக்கிறது என்று சொன்னால் சாப்பிடு என்று சொல்லும். இதுபோல் ஒவ்வொரு தேவையையும் இந்த உடல் உணர்த்தக்கூடிய அறிவு இருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்வோம். அதனால் சாதாரணமாக இந்த உடல் என்று சொன்னால் வெறும் அந்த அனாட்டமியில் பார்க்கக்கூடிய உடல் என்று மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த உடலின் இயக்கம் என்பது எதை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது என்பதையும் உடலுக்கு அறிவு இருக்கிறது என்பதையும் ஏற்றுக்கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால் உடலில் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுவிடலாம். இப்போ தீர்வே கிடையாது, ஆனால் பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்வதுதான் விஞ்ஞானம். விஞ்ஞானம் நோய்களுக்கு பெயரை வைத்துவிடும், அது எந்த அளவுக்கு நோய் பாதித்திருக்கிறது என்று சொல்லிவிடும். ஆனால் இதை குணப்படுத்த முடியுமா? குணப்படுத்துவதற்கு தெரியாது, முடியாது. அப்போ இதை குணப்படுத்த முடியாது என்று சொல்ல சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் இதை குணப்படுத்துவேன் என்று சொல்லக்கூடாது என்று சட்டம் சொல்லுகிறது. ஏன் என்று சொன்னால் இந்த உடலின் அறிவு தெரியாத நிலை வரை, உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய நுண்ணுடல் காந்த உடல் தெரியாத வரை இதை குணப்படுத்த முடியாது என்று சொல்ல வேண்டும். சரி, அப்போ எப்படி சொல்லியிருக்கணும்? இந்த நுண்ணுடல் காந்த உடல் தெரியாதவர்கள் இதை குணப்படுத்துகிறேன் என்று சொல்லக்கூடாது என்று சட்டம் போடணும். ஆனால் அப்படி போடாது. ஏன் என்று சொன்னால் இந்த நுண்ணுடல் காந்த உடல் என்பதே இல்லை, அது இன்னும் நிரூபிக்கப்படவில்லை, அதுவே இல்லை என்று சொல்லுகிறது. அப்படி அதையே இன்னும் கண்டுபிடிக்காத விஞ்ஞானம் ஆனால் இதை குணப்படுத்த முடியாது என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறது.
ஏன் எல்லோரையும் அப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறது. மெய்ஞானிகளாக இருந்தாலும் நீங்கள் அப்படித்தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறது. அப்போ இப்போ என்ன ஆகிறது சமுதாயம் என்று சொன்னால், இந்த விஞ்ஞானத்துக்கு மெஞ்ஞானம் விஞ்ஞானத்தை மடக்கி அந்த மெஞ்ஞானத்தை அடிமையாக்க வேண்டும் என்று இந்த விஞ்ஞானம் முயற்சி செய்கிறது. இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மெய்ஞானத்தை அவர்கள் அடிமையாக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை, இறையாற்றலை அடிமையாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இறை சக்தியை அவர்கள் அவமானப்படுத்தக்கூடியதாக அது ஆகிவிடுகிறது. அப்போ என்ன ஆகும் என்று சொன்னால், இயற்கையை எதிர்த்து இறை ஆற்றலை எதிர்த்து நாம் எந்த வகையிலும் வாழ முடியாது. இயற்கை சீற்றத்துக்கு ஆளாகித்தான் ஆக வேண்டும். ஆக இப்பொழுது இதில் ஒரு நம்பிக்கை இருந்து அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கான வழியை தேடுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இது வியாபாரமாக மாற்றப்பட்டு இன்று விஞ்ஞானம் சொல்வதைத்தான், அது அழிவாக இருந்தாலும் விஞ்ஞானத்தின் மூலமாக அழிந்துதான் போக வேண்டும், யாரும் நன்றாக இருக்கக்கூடாது என்று ஒரு ஆணவத்தின் உச்சத்துக்கு செல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானமாக மாறிவிட்டது. அந்த விஞ்ஞானத்துக்கு அப்படியே துணை போகக்கூடிய அரசியலாகவும் மாறிவிட்டது. அப்போ அந்த நிலையில் இன்றைய சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. அப்போ எதையும் நாம் ஒரு சிந்தனையின் மூலமாக சிந்தித்து அவரவர் ஆரோக்கியமாக இருந்து கொள்வது என்பது அவரவர்க்கு இருக்கக்கூடிய உரிமை என்று கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் நாம் உணர்ந்து கொண்டு, இப்போ இதில் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் உணர்ந்து கொண்டு நாம் ஆரோக்கியத்தை கெடுக்காமல் இருந்து கொண்டால் யாரும் நம்மை எதுவும் பேசப்போவதில்லை. ஆரோக்கியம் ஆரோக்கியத்தை கெடுக்காமல் நீங்கள் எப்படி உயிர் வாழுகிறீர்கள் என்று கேட்க முடியாது கேட்க முடியாது. அப்போ அந்த அடிப்படையிலே நாம் நம்மை காத்துக்கொள்வதற்கு நமக்கு இறைவன் அந்த அறிவை கொடுத்திருக்கின்றான். அந்த அடிப்படையிலே இந்த உடலை புரிந்து கொள்ளுங்கள், உடலின் அறிவை புரிந்து கொள்ளுங்கள், உடலின் மொழியை புரிந்து கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில் இந்த உடலின் மொழி என்பது இந்த அதாவது மறை பொருளாக இருக்கக்கூடிய உயிர், உயிராற்றல், பேரறிவு என்ற அடிப்படையில்தான் செயல்படுகிறது என்பதை உணர்ந்து ஆரோக்கியத்தை காப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.